ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வாட்டர் டேங்க் இறக்குறதுக்கு தான் வந்திருக்கோங்க. பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஆழியார் போகிற ரோட்டில் இந்த வாட்டர் டேங்க் இறக்குறதுக்கு வந்திருக்கோம். நம்ம டேங்க் வந்து பார்த்திங்கன்னா அது மூவாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க்கு. அதை தான் இன்றைக்கி செட் பண்ண வந்திருக்கேன். இது வந்து ஒரு புது வீடு கட்டிகிட்ருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு வாட்டர் டேங்க் தேவை இருக்குது அப்படின்னாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு தான் இந்த வீடு, இந்த வாட்டர் டேங்க் வந்து எப்போ வேணாலும் வேறு பக்கம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் டெம்பரவரியான ஒரு வாட்டர் டேங்க் வேணும் அப்படின்னாங்க. அதாவது கான்கிரீட் வாட்டர் டேங்காக இருக்கணும், ரொம்ப சேஃபாகவும் இருக்கணும். அந்த பக்கம் நமக்கு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிஞ்சால் வேறு பக்கம் மாற்றி வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னாங்க. அதனால் நம்ம வாட்டர் டேங்க் கொண்டு வந்திருந்தோம். இந்த வாட்டர் டேங்க் பார்த்திங்கன்னா மூவாயிரம் லிட்டர் பிடிக்கிற வாட்டர் டேங்க்கு. இதனுடைய காங்கிரீட் எல்லாம் வந்து நல்லா ஹெவியாக போட்டிருப்போம். அது நம்ம சேனல்லையே வந்து அந்த வீடியோஸ் பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கம்பியெல்லாம் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறது. இவங்களும் கேட்டிருந்தாங்க ரொம்ப ஹெவியாகவும் வேணும் அப்படின்னு. அதனால் அந்த டேங்க் கொண்டு வந்திருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உங்கள் அந்த சைட்டுக்கே கொண்டு வந்துடுவோம். இப்போ நம்ம சைட் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலேருந்து ஒரு எண்பது கிலோமீட்ரு சரௌண்டிங்க்கு நாங்களே கொண்டு வந்து அந்த ஃப்ரீ டெலிவரி பண்ணிடுவோம். இந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படுக்கை வசத்தில் வைக்கிற மாதிரி ஒரு டேங்க்கு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த குத்து வசம்னு சொல்லுவாங்க, அதாவது வெர்டிக்கல் டேங்க்கும் இருக்குது, ஹரிசாண்டல் டேங்க்கும் இருக்குது. இது நம்மளது வந்து ஹரிசாண்டலு. இதுக்கு வந்து மேலே வந்து டாப்பில் அந்த மூடி இருக்குது பாருங்கள், அது வந்து காங்கிரீட் மூடியாக இருக்கும். நம்ம அந்த மூடியை திறந்து உள்ளே இறங்கி க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு டேங்க் தான். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் not செவனில் தான் ஏற்றிட்டு வந்திருக்கோம். இதிலிருந்து அப்படியே நாங்கள் மேனுவலாக தான் இறக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, இடம் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கிறனால நாங்கள் மேனுவலாகவே இறக்கிட்டோம். இப்படி இடம் அதிகம் இல்லை, ரொம்ப ரிஸ்க்கான இடம் அப்படின்னா நீங்கள் வந்து க்ரேன் கொண்டு வந்துடணும். க்ரேன் கொண்டு வந்து க்ரேனில் தான் இறக்குவோம். இது கொஞ்சம் இடம் ஃப்ரீயாகவும் இருக்குது. அது இல்லாமல் எங்களுக்கு பக்கத்தில் ஹெல்ப்புக்கு ஜேசிபி இருந்துச்சு. அதனால் வண்டி வந்து ஷேக் ஆகாமல் அப்படியே அந்த ஜேசிபியில் இழுத்து பிடிச்சிக்கிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் மேனுவலாக நாங்கள் இறக்கிக்குவோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு சைடுமே சைடு நல்லா பேக்கிங் இருக்கும், எங்கேயும் லீக்கேஜ் எல்லாம் வராதுங்க. உங்களுக்கு ஒரு ஹெவியான ஒரு டேங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டேங்க் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். இதை பற்றி நிறைய, இந்த டேங்கை பற்றி நிறைய வீடியோஸ் இருக்குது நம்ம சேனல்லையே, நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ நாங்கள் கரெக்டாக வந்து இதனுடைய ஆழம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது நாங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேங்க் மேலேயே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இன்னி நாங்கள் மண் போட்டு அந்த தரையெல்லாம் இன்னி கொஞ்சம் ஹைட் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் டேங்கை கொஞ்சம் மேலேயே தூக்கி வச்சுருக்கோம். ஏன்னா கீழே ரொம்ப ஆழமாக எடுக்கலை. அது இல்லாமல் கீழே ரொம்ப ஆழமாக எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, டேங்க் மூடிரும், தண்ணி வந்து நிறைஞ்சிரும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஹைட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இவங்க வந்து இதை சைடில் வந்து மேனுவல் வச்சு அந்த தண்ணி உள்ளே போகாமல் கூட பாதுகாத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க மேனுவலெல்லாம் வைக்கல, நம்ம கொடுக்குற அந்த காங்கிரீட் மூடி மட்டும்தான். அதனால் கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுருக்கோம். இந்த டேங்க் வந்து உங்களுக்கு எங்கேயெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இந்த டேங்க் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் நில ஆதரவு, இல்லை பக்கத்தில் மரங்க இருக்குது, இல்லை வேஸ்ட் வாட்டர் வரும் அந்த மாதிரி இடத்துல, இல்லை இந்த டேங்க் வந்து ஒரு எங்களுக்கு டெம்பரவரியாக போதும், கொஞ்ச நாளில் வேறு பக்கம் மாற்றி வைக்கணும் அப்படிங்கிற அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி டேங்கை யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இறக்கிட்டு இருக்கிற இந்த வாட்டர் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க்கு. உங்களுக்கு ஒரே நாளில் கொண்டு வந்து செட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த டேங்க்கு. நாங்கள் வந்து இப்போ டேங்கை செட் பண்ணிட்டோம். டேங்க் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செயின் பிளாக்கெல்லாம் வச்சு தான் செட் பண்ணோம். அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து இந்த டேங்கினுடைய மூடிங்க, காங்கிரீட் மூடி. இந்த காங்கிரீட் மூடியில் ரெண்டு ஹோல் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து உள்ளே போகிறக்கு, அதாவது டேப்லேருந்து அப்படியே டைரெக்டாக உள்ளே போயிடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து மோட்ரு போட்டு, அதாவது சப்பு போட்டு உள்ளேருந்து தண்ணி அப்படியே டைரெக்டாக வெளியே எடுக்கிற மாதிரியும் வச்சுருக்கோம். உங்களுக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டேங்க்கினுடைய அளவு சொல்லியிருப்பேன், அதாவது எட்டே கால் அடி நீளம், நாலு அடி உள்டையா, மூவாயிரம் லிட்டர் அப்படின்னு. இது திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு திக்னஸ் இருக்கும் இந்த டேங்க், அதாவது உள்ளே வந்து காங்கிரீட்டினுடைய கனம். இது வந்து நம்ம ஒன் டைம் இந்த மாதிரி செட் பண்ணி நீங்கள் உள்ள உங்களுக்கு மறுபடியும் சேஃப் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கோட்டையும் ஒயிட் சிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை ப்ரை ஒயிட் ப்ரைமர் வாங்கி ஒரு ரெண்டு கோட்டு உள்ளே அப்ளை பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. இது இப்படியே இந்த க்ளோஸாக இருக்கிறனால உள்ளே வந்து உங்களுக்கு இந்த பாசம் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்காது. உங்களுக்கு ஒரு கம்மியான ப்ரைஸில் உடனடியாக ஒரு வாட்டர் டேங்க் வேணும், அதுவும் ஒரே நாளில் செட் பண்ணணும், அந்த வாட்டர் டேங்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி வாட்டர் டேங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்ச நாள் இங்கேருந்து வேறு பக்கம் மாற்றணும் அப்படிங்கிறா கூட மாற்றிக்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி இப்போ மரத்தினுடைய வேர்கள்லாம் வந்துருச்சுன்னா நம்ம என்ன தான் வந்து கல் வச்சு எப்படி சிமெண்ட் வச்சு பேக் பண்ணாலுமே இந்த வேர் வந்து நம்ம டேங்கை உடச்சிட்டு வந்துடும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரீட்டு, அது இல்லாமல் கம்பி ஃபுல்லாக போட்டிருக்கோம். அதனால் உள்ளே தொலைச்சி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மாதிரி இது வரைக்கும் வந்ததில்லை. ஏன்னா நாங்கள் எங்கள் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பத்து முப்பது வருஷமாக இந்த மாதிரி டேங்க் தான் பண்ணிகிட்ருக்கோம். அது நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் டேங்க் இருக்குது இருக்குது. இதே மாதிரி இந்த காங்கிரீட்டில் வந்து செப்டிக் டேங்க் எல்லாம் இருக்குது, எல்லா சைஸ்லேயுமே இருக்குங்க. இப்போ நாங்கள் செட் பண்ணி இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்காரங்க தண்ணி விடுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க எல்லாமே. இருந்தாலும் நான் சொல்லியிருந்தேன், நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு ஒயிட் ப்ரைமர் ஒரு ரெண்டு கோட்டு அப்ளை பண்ணிக்கங்க அப்படின்னு, அதுவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இனி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.